ஆ, கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் ஓநாயின் புத்தாண்டு கொண்டாட்டம். சோவியத் நாட்டு சிறார் கதைகள் தொகுப்பான இந்த புத்தகத்தை தொகுத்தவர் யூமாவாசுகி அவர்கள். இந்த புத்தகத்தில் மொத்தம் நாற்பத்தி இரண்டு கதைகள் இருக்குது. ரொம்ப சின்ன சின்ன கதைகள் தான். ஒரு நிமிட கதைகளாக கூட நிறைய கதைகளை நம்ம படிச்சிடலாம். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். இந்த நாற்பத்தி ரெண்டு கதைகளையும் தினம் ஒரு கதையாக நான் உங்களுக்கு வாசிச்சு காட்டுறேன். கதை நான்கு. ஒரு தேநீர் கடையில் நஸ்ருதீன் சதுரங்கம் விளையாடி கொண்டிருந்தார். வழக்கமான ஆட்டத்தை ரசிக்கும் ரசிகர் ஒருவர் அவருக்கு பின்னால நின்று எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருந்தாரு. நஸ்ருதீனுக்கு இது ரொம்ப எரிச்சலா இருந்தது. இப்படியா விளையாடுறது, இது ரொம்ப தப்பு, இப்போ படை வீரனை நகர்த்துங்க என்று நஸ்ருதீனுக்கு ஆலோசனை சொன்னார் ரசிகர். நஸ்ருதீன் படித்த பண்பாளர் தான், ஆனாலும் அவரால் இதை பொறுத்துக்கவே முடியல. அட சோம்பேறி, என்ன நினச்சிக்கிட்டு இப்படி நடந்துக்கிற என்று சத்தம் போட்டார். அந்த ரசிகர், நான் சோம்பேறி இல்லை, நான் ஒரு தையல்காரன் அப்படின்னு சொன்னாரு. பிறகு நஸ்ருதீன் அவசர அவசரமா அவரோட சட்டையை கழட்டி தாறுமாறா கிழிச்சாரு. அப்புறம் அந்த தையக்காரங்கிட்ட கொடுத்து சொன்னாரு, இதை சீக்கிரமா போய் தைச்சி எடுத்துட்டு வா, இன்னும் ஒரு மணி நேரத்துல இந்த சட்டை தயாரா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அமைதியா அவரோட விளையாட்டை தொடர்ந்து விளையாடினாரு. நஸ்ருதீனோட இந்த கதையும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் ஏதாவது முக்கியமாக வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது உங்களை யாராவது நை நைன்னு தொல்லை பண்ணுவாங்களா அப்படின்னா உங்களுக்கும் நஸ்ருதீனுக்கு தோணுன மாதிரி தான் தோணியிருக்கும்ல. இதே மாதிரி இன்னொரு குட்டி கதையோட நாளைக்கு நான் உங்களை பார்க்குறேன். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த புத்தகத்தை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.